Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பதினெட்டு அடிக்கு முப்பத்தி நாலு அடி அளவில் ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி நாலே காலுக்கும் கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுநூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் வர்ற மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை சென்ட்டுக்கு பக்கத்தில் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வரும். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோ ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல போர்ட்டிகோ இருக்கும். ஸோ போர்ட்டிகோ தாண்டி நம்ம மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹால் கிடைக்கும். ஸோ ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி ஓப்பன் கிச்சனை கூட விட்டுக்கலாம். So kitchen cum dining area. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்முடைய பெட்ரூம் இந்த இடத்துல வந்து வந்துடும். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடுச்சு. இந்த பிளானில் நமக்கு வந்து டாய்லெட் வந்து உள்ளே எங்கேயுமே வந்து ப்ரொவைட் பண்ணல. வெளியில் வந்து படிக்கடியில் நம்ம வந்து ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்முடைய காமன் டாய்லெட் வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு காமன் டாய்லெட் வந்து உள்ளே இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல நம்ம வந்து ஹால் இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் நாம் இந்த கிளைண்ட் ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு படிக்கடியிலேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அடுத்து நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தோம்னா, மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த இடத்துல அஞ்சு கில் சைஸில் மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நாலு கில் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு மூணு கில் சைஸை ஒரு மெம்பரேன் டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கடியில் ரெண்டரை கில் சைஸில் இந்த இடத்துல வந்து ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து நாலு விண்டோஸ் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நார்த் சுவ, அதாவது வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ரெண்டு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு வந்து ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து நம்ம பெட்ரூமே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு வடக்கு சுவத்தில் வந்து நார்த் பகுதியில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு டாய்லெட்டுக்கு இந்த சுவத்தில் வெண்டிலேட்டர் அல்லது பார்த்திங்கன்னா இந்த சுவத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம் நம்மளோட ரெக்யர்மெண்ட் தகுந்த மாதிரிக்கு. வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா வந்து வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. ஹாலுமே பார்த்திங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலையான வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ வாயு மூலையிலே நமக்கான ஸ்டேர் கேஸுமே வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஏரியாவில் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ணிக்கிற வாஸ்துப்படி. அடுத்து குபேர மூலையில் நம்மளுடைய பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த சைடு வந்து அதாவது கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து பதினெட்டு அடிக்கும், தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து முப்பத்தி நாலே கால் இருக்கிற மாதிரிக்கு வந்து பிளான் பண்ணிக்க. ஸோ டோட்டலாக வந்து பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து area equal to அறுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஆறு ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன்று புள்ளி நாலு அஞ்சு சென்ட் வர மாதிரி இருக்குது. ரூம் டைமென்ஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிக்கோ வந்து பத்தே முக்காலுக்கு ஏழு அடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய ஹால் வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி வரும். அடுத்து டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ஆறுக்கு நாலு சைஸில் வந்து லேண்டிங் கீழே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா வந்து பதினாறு அடிக்கு ஆறேகால் அடி வர மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சைஸாக தான் இந்த சைடு வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து ஒரு காம்பாக்டான பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபா வச்சு கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு வந்து ஒரு பன்னிரெண்டரை லட்சத்துலேருந்து பதிமூணு லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பிளானில் பார்க்கலாம். Thank you.